நாலு வயசு குழந்தையா இருக்கும்போது போது உன் கழுத்துல இருந்த மூணு பவுன் செயினுக்காக உன்னை தூக்கிட்டு வந்து நீ மட்டும் பிள்ளையா உன் கழுத்த நெருங்கி கிணத்துல போட்டிருப்ப செயின் எடுத்துக்கிட்டு சின்ன வயசுல இருந்தே உன்னை இந்த தோல்ல போட்டு வளர்த்துனேன் ஏன் தெரியுமா சொல்லு சும்மா சொல்லு

அந்த பலம் கார பயில பத்தியா சொல்ற நீ ஏன் கோவத்துல புளிய வாகுற நான் எனக்கு இருக்கேன் உன்னை கோபுரத்துல வைக்கிறேன் கோவில் கோபுரம் இல்ல மாடி வீட்டுல வைக்கிறேன் உனக்கு கொஞ்சம் விளக்கு ஏற்றி வைக்கிறேன் மேல பேனு சுத்தும் கீழே கொஞ்சம் விளக்கு ஏறியும் இது விட என்ன வேணும் உனக்கு எனக்கு ஒண்ணு வேண்டாம் கொண்டுமே வேண்டாம் கொண்டு போட்டு

இப்ப நிரூபிக்க போற ஐயோ கெட்டவனோ எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள் கூப்பிட்டு இருக்க அது கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கட்டும் உனக்கு பணம் கொடுத்தவனுக்கே இதை பலி கொடுத்துருத்து நீ நான் பொண்ணு

தனவால் பிரம்மா எவ்வளவு கஞ்சத்தனம் படைச்சவங்கிறது அவன் இடுப்பை பார்க்கும்போது தெரியுது அதே சமயத்துல அவனுக்கு எவ்வளவு பரந்த மனசுங்கிறது கொஞ்சம் மேல பார்க்கும்போது தெரியுது

இவளை நல்லா அலங்காரம் பண்ணி என் ரூம்ல உட்கார வைங்க நல்லாவா புல்லாவும் நல்லாதான் கஸ்தூரி வச்சது ஒரு பாப்பா தாயே குழந்தைய நல்லா அலங்காரம் பண்ணி வை அப்பதான் ஐயா வந்து நல்லா அலங்கோலம் பண்ணுவார் நீ போறது எப்போ இப்போ போ நீங்க கொடுத்த பணம் எங்க அஞ்சு பேருக்கு பட்டாது அஞ்சு பேரா கேப் மாரி ஷோ மாறி பிக் பாக்கெட் நெக்லஸ் பொம்பளை முறைக்கு தனப்பால் அத்தனை இன்னும் தானே ஆமா நீங்க கொடுத்த அட்வான்ஸ் ஐயாயிரம் ரூபாய் இந்த அஞ்சு வேலை செய்யறதுக்கு பத்தாது பேலன்ஸ் தொகை இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா வசதியா இருக்கும் கண்ணி கழியட்டும் இருந்து கண்ணி போடு இனிமே நமக்கெல்லாம் ரெஸ்ட் தான் இன்னொருத்தி வர்ற வரைக்கும் உனக்கு சாப்பிட கூட நேரம் கிடைக்காது

எப்படியாவது வந்துடுறையா சார் பத்திரிகையில விளம்பரம் கொடுத்து ரெண்டு நாள் ஆச்சு இன்னும் ஆளும் வரல போனும் வரல அவசரப்படாதீங்க அவ எந்த சூழ்நிலை இருக்காளோ அவ கைக்கு பேப்பர் கிடைச்சதோ இல்லையோ என்னங்க கோயிலுக்கு போய் தங்கச்சி பேர் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரீங்க கொஞ்சம் நீங்க கூட போலீஸ் ஸ்டேஷன் போய் விசாரிக்கணும் கார் தான் போத வாங்க போல பாருங்க அந்த பொண்ணு காணும்னு சொல்றதுக்கு வக்கமா இல்ல கோச்சுக்காதீங்க முதலாளி இன்னைக்கு ராத்திரிக்குள்ள அந்த குட்டியை கொண்டாந்து நிறுத்துற பேசிக்கிட்டு எப்படி அவளை கொண்டு வரணும் ஒண்ணும் ஜிச்சு பச்சா பண்ணக்கூடாது வெளியே வரட்டும் யோ நீ எங்க போயிட்ட எல்லாரும் சேர்ந்து நல்லாவே தண்ணி காட்டுறாங்க வந்து ரொம்ப நேரம் யோவா யோ யார் என்ன

இருப்பா நீ ஏன் பாரு இந்த மாதிரியே இருக்கா நீங்க ரெண்டு பேரும் ரெட்ட குழந்தைங்க எப்படி முழு முழுது இருக்கா முதல்ல எங்க அக்காவுக்கு அப்படியா நான் பாக்கணும் உன் பேர்ல அர்ச்சனை பண்ணத்தான் கோயிலுக்கு போயிருக்காங்க

குளிர் இந்த வீட்ட கால குளிர் விட்டு போயிடும் நான் கோச்சுக்கே நினச்சு அழறியா உமா மாதிரி அழகான பழங்க என்ன தப்பு பண்ணினாலும் முதல்ல மன்னிக்கிறவன் நான் தான் ஏன்னா நான் அழகின் அடிமை இருபதாயிரம் ரூபாய் வசதியா இருக்கும் இன்னும் கண்ணி கழிவலையடா அப்பவே சொன்னேன் இதே வேலையா இருக்காதீங்க பாடி கெட்ட என கிளடா குறைச்சல் உங்களுக்கு கையில நல்ல பலம் என்ன பார்த்து அதிச்சில உன் தங்கச்சி மயங்கி விழுந்துட்டா உங்கள பார்த்த உடனே வா ஏன் இந்த நாங்கேஜ மாதிரி போனீங்களா கதையோட போறடா இந்த சஃபாரிய போட்டுக்கிட்டு ஜென்ட்மெண்டு மாதிரி உள்ள போனேன் அவள் தோள் மேல கைய வச்சேன் துவண்டு விழுந்துட்டா உள்ள டாக்டர் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு தனியாவா அது கேட்டது போங்க டாக்டர் அவளை எப்ப டயார் பண்றது அப்புறம் நீங்க எப்ப டயார் ஆவறது அதுக்கப்புறம் அவள் எப்ப டயார் ஆவறது அது வரைக்கும் நம்ம பொழப்பு என்ன ஆவறது கவலைப்படாது காலையில பணத்தோட போலாம் கொஞ்சம் வெயிட் பண்ணு ராத்திரி பூராவா டேஸ்டிங்க உள்ள இருக்கிறவன் நல்லவன் தானே கங்கராச்சுலேஷன் சார் பொண்ணுக்கு எப்படி இருக்கு எப்பமா இருக்கா இன்னும் ரெண்டு மாசம் போச்சுன்னா படிச்சுன்னு எல்லாருக்கும் தெரியத்தானே போகுது ஓகே சார் சரி அப்புறம் பாக்கிறேன் எனக்கு ஒண்ணு தெரியாத முதல்ல

பாடி! பாரு கல்யாணம் ஆகாமலேயே வயிற்றுல குழந்தைய சுமந்துட்டு இருக்கிற ஒண்ணு கை நீட்டி பணம் வாங்கின முதலாளி முன்னாடியே என்ன தலைவனையை வச்சுட்டியடி என்ன திடீர் இது திடீர் தாலி இல்ல சோதரப்பட்டீங்க எனக்கு கட்ட தாலி நீங்க நினைக்க போனதா இல்ல என் பேர் லலிதா கஸ்தூரி தானே நானும் என் தங்கச்சி கஸ்தூரிய குழந்தைங்க நாலு வயசுல என் தங்கச்சி காணாம போயிட்ட ஒருத்தர் மூலமா என் தங்கச்சி இன்னும் உயிரோட தான் இருக்கானே எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் தெரிஞ்சது